இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆகஸ்ட் ஆடிப்பட்டம் சமையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, ஏன்னா இந்த இலைகள் அப்படி என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு வந்து மல்ச்சிங் வந்து ரொம்ப முக்கியங்க.
ட்ரை ஆகாது. மல்ச்சிங்
மல்ச்சிங் அப்படின்னா என்னன்னா மாடிக்கும் பாதிப்பு வரும், பேக்கும் சீக்கிரமா டியர் ஆயிரும். இது வந்து விதை நேர்த்தி பண்ணது. விதை நேர்த்தி தெரில அப்படின்னா கீழே உங்களுக்கு நான் டேக் பண்றேன், அந்த வீடியோ கலவை ரேசி சொல்லிடுறேன் பாத்துக்கோங்க.
மண்
அதாவது முட்டைக்கோஸ் விதை வந்து நம்ம விதை வந்து கம்பல்சரி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்னாச்சும் வெயில் இருக்கணும். இந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் இது எடுத்துக்கும், சரிங்களா? மாதிரி பாருங்க இதெல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு முட்டைக்கோஸ் விதை வந்து நம்ம விதைக்க போறோம் விதைக்க போறோம். அதுக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா nine into nine six grow bag. இந்த பேக்கில் நம்ம விதைக்கலாம். இதில் வந்து என்னோட மண் கலவை ரேசி சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க. அதாவது மண், செம்மண், அப்புறம் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து கொக்கோபிட்டு, அடுத்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வெர்மி கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இருபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா காய்ந்த இலைகள், இதெல்லாம் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி வேப்பலை வேப்பலை நல்லது, வேப்பலை தான் பார்த்தீங்கன்னா போட்டு நிறைய உள்ளே போட்டு வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்கலவை. இதை நான் வந்து டைரெக்டாக நீங்கள் மாடியில் வச்சீங்க அப்படின்னா என்னன்னா மாடிக்கும் பாதிப்பு வரும், பேக்கும் சீக்கிரமாக டியர் ஆயிரும். அப்புறம் இன்னொன்று, க்ரோ பேக் எப்பவுமே ஹேண்டில் பண்ணுறது இப்படி தூக்காதீங்க, சரிங்களா? க்ரோ பேக் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி இப்படி தூக்குங்க, சரிங்களா? அதுபோக நீங்கள் பிளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டான இடத்துல ஒரே இடத்துல பிளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப வந்து அதை வந்து எடுக்கிறதாகட்டும், தள்ளி வைக்கிறதாகட்டும், கீழே இழுக்கிறது, இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா க்ரோ பேக்கோட லைஃப் போயிடும். இந்த மாதிரி செங்கல் வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா தண்ணி, அதிகமான தண்ணி நீங்கள் ஊற்றினாலும் கீழே ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் உங்களுக்கு வெளியே வரும்போது தண்ணி அங்கேயே இருக்காமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெபாசிட் ஆகாமல் வெளியே வந்துடும், ஒரே இடத்துல நிற்காது. அப்படிங்கிறப்ப அடிப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நனைஞ்சிட்டே இருக்காது, சீக்கிரமாக உங்களுக்கு இத்து போகாது. இந்த மாதிரி கல்லை வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி பாட்டுக்கு போயிடும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வெயில் வந்து கம்பல்சரி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்னாச்சும் வெயில் இருக்கணும், படணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து எந்த செடி வச்சாலும் க்ரோத் இருக்கும். நீங்கள் நிழலான இடத்துல வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செடியோட க்ரோத் இருக்காது, சரிங்களா? இப்போ நான் இங்கே வச்சிருக்கேன். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் அதை தான் போட போகிறேன். இது வந்து விதை நேர்த்தி பண்ணுது. விதை நேர்த்தி தெரில அப்படின்னா கீழே உங்களுக்கு நான் டேக் பண்ணுறேன், அந்த வீடியோ பாருங்கள். விதை நேர்த்தி பண்ணிட்டேன். இப்போ இந்த முட்டைக்கோஸ் அதை பார்த்தீங்கன்னா சென்டரில் தான் போடணும். ஏன்னா வந்து உங்க இப்படி வளரும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கில் கரெக்டாக கவர் ஆகும். நீங்கள் கார்னரில் போட்டீங்க அப்படின்னா நல்லா வளராது, சென்டரில் போட்டிங்கன்னா தான் வளரும். நான் ஒரே இடத்துல மூணு விதைகள் போடுறேன். ஏன் இவ்வளோ போடுறேன் அப்படின்னா விதைகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நல்லா வரக்கூடிய விதைகள் மட்டும் நம்ம வச்சுக்கலாம், மீதியெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மல்ச்சிங். மல்ச்சிங் வந்து ரொம்ப முக்கியங்க. மல்ச்சிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க சொல்கிறேன். இப்போது இதில் பாருங்க, இதில் நம்ம வந்து வெங்காய செடி வச்சுருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல தேவையில்லாத பாருங்க, தேவையில்லாத புல் இந்த மாதிரி வந்து புருடு புருடா நிறைய செடிகள் வந்துடும். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் இது எடுத்துக்கும், சரிங்களா? இது வந்து வளராம தடுக்கிறது தான் நம்ம என்ன பண்ணோம்னா மல்ச்சிங். மல்ச்சிங்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் வேப்ப மரத்தோடைய இலைகள். இது நல்லா எடுத்து காய வச்சிருக்கேன். இந்த இது என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம வந்து விதைகள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? விதைகள் போட்ட இடத்துக்கு சரி, விதைகள் போட்ட இடத்த விட்டு மீதி பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா வெயில் படாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெயில் படலைனாவே உங்களுக்கு வந்து அது தேவையில்லாத செடிகள் உங்களுக்கு வராது, சரிங்களா? அது போக சீக்கிரமா வந்து உங்களுக்கு மண் ட்ரை ஆகாது. ஏன்னா இந்த இலைகள் அப்படி என்ன பண்ணும்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கும். இதுதான் மல்ச்சிங். தேவையில்லாத செடிகள் வந்து வளராதுங்க, ஏன்னா சூரிய ஒளி மறைச்சிருது, கேட்டுங்களா? இப்போ நம்ம வந்து விதை போட்டுற இடத்த மட்டும் கொஞ்சம் விட்டுறணும். அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய ஒளி பட்டதா அது வளரும், இல்லைன்னா அதுவுமே வளராது. வந்து வேப்பலை இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது நல்லாவே உங்களுக்கு வந்து காஞ்சி போயிருக்கு, சரிங்களா? இந்த இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம பேக்கில் போட்டுக்கலாம். இந்த மல்ச்சிங்கோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தேவையில்லாத களை செடிகள்லாம் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே பாருங்க, இது நம்மளுடைய வெங்காயம், சின்ன வெங்காயம் வைக்கப்பட்ட பேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தேவையில்லாத இந்த மாதிரி புருடு புருடா புல், தேவையில்லாத செடிகள் வருது. இதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மல்ச்சிங் போட்டோம்னா என்ன ஆகும்னா டைரெக்டாக சூரிய ஒளி அதில் படாது. எந்த ஒரு தாவரத்துலையுமே வந்து சூரிய ஒளி பட்டால் மட்டும்தான் நல்லா வளரும், சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த படுறது கம்மியாகும். ஸோ வந்து அந்த தேவையில்லாத செடிகள் வர்றது உங்களுக்கு கம்மியாகும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் இதில் இப்போ நம்ம வாட்டர் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னா இந்த இதுக்கு இப்போ சூரிய ஒளி டேரெக்டாக இதில் படுறதுனால தண்ணி சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாது. பேக்கில் எக்ஸஸ் வாட்டர் கீழே போயிடும், உங்களுக்கு தேவையான வாட்டர் அங்கே ஸ்டோர் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து டைரெக்டாக இதுதான் படுது, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுனா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆகஸ்ட் ஆடிப்பட்டம் சமையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து வாட்டர் கொடுத்தா போதும். ஸோ நல்லாவே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மல்ச்சிங்க்கு வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் கிடையாது. ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க மரத்துலேயே உங்களுக்கு வந்து விழுக்கூடிய இலைகளை சேகரித்து வச்சா போதும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு பேக்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த பேக்கில் வந்து வச்சதுக்கப்புறம் நல்லாவே காஞ்சதுக்கப்புறம் அந்த மல்ச்சிங் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ மல்ச்சிங்கோட பர்பஸே இதுதான். இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.